அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டருங்க. திருமூர்த்தி மலை, திருமூர்த்தி டேமுக்கு பக்கத்துலேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஆறு ஏக்கர் தோப்புங்க. அருமையான தோப்புங்க. நல்ல நாட்டு மரம்ங்க. நல்ல காப்புல் இருக்குதுங்க. தார் ரோட் பேஸ்லேயே வந்துடுங்க. ஒரு தனி சர்வீஸு, தொட்டி, ஒரு போர் வந்துடுங்க. பத்து ஹெச்பி சர்வீஸுங்க. அது போக ஒரு ரெண்டு நாள் ஆற்றுக்கிட்ட இருந்து பைப் லைன் மூலிமா தண்ணி வருதுங்க. அதில் ரெண்டு நாள் கூட்டு கொடுத்துருவாங்க. வாட்டர் சோர்ஸு நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. நல்ல பிரமாதமான காப்பில் இருக்குதுங்க இந்த பூமி. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் அறுபத்தஞ்சி லட்சம் ரூபா கேட்குறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. மரமெல்லாம் ஒரே மாதிரி இருக்குங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்லா தேங்காய் பெரிய பெரிய தேங்காயாக நல்லா நாட்டு மரமுங்க. தார் ரோட் பேஸ்லேயே திருமூர்த்தி டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர்லேயே அந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு பதிமூணு பதினாலு கிலோமீட்டர் வருங்க. சுற்றியுமே எல்லாமே தோப்பு தானுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸுங்க. இந்த தோப்புக்கு தார் ரோட் பேஸில் இருக்குதுங்க. தார் ரோட்டுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த திருமூர்த்தி டேம்லேருந்து போகிற தண்ணி பெரிய கழிவு தண்ணி போகிற ஆறு ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குதுங்க. காயெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அங்கேருந்து கிணத்துலேருந்து பைப் லைன் மூலிமா தண்ணி வருதுங்க. அது வந்து நம்மளுக்கு ஒரு ரெண்டு நாள் கூட்டு கொடுத்துருவாங்க. அது போக தோட்டத்துக்குள்ளே ஒரு போரு, ஒரு தொட்டி, ஒரு சர்வீஸ் பத்து ஹெச்பி இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் தொண்ணூறு எண்பது எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.